சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, என்னை பாக்கு பைரவி வாழ்க. நான் பெண்களை ஃபுல்லாக சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா சப்தகன்னிகள் சொல்லுவேன். எல்லாரும் என் கூட இருக்கிற பெண்கள் சரி, என்னை சுற்றி இருக்க பெண்கள் சரி, என்னை பார்க்குற பெண்களை ஃபுல்லாகவே பைரவி பைரவி தான் சொல்லியிருப்பேன். ஏன் பைரவி பைரவின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, நம்ம பைரவரை பார்க்கறனால பைரவி இல்லை, உண்மையிலேயே பெண்கள் எல்லாமே பைரவி தான். அந்த புருவ மத்தியில் அந்த ரெண்டு புருவத்தில் வச்சு அந்த நெத்தியில் நீங்கள் குங்குமம் வைக்கிறீங்கல்ல, அந்த வைக்கும் போதே வந்து பெண்கள் அனைத்து பேரும் பைரவி. சப்தகன்னியில் பைரவி எப்படி இருப்பா அப்படின்னா பித்திங்கா தேவியாக இருப்பாள். நீங்கள் சப்தகன்னி கோயிலில் உட்காரோம், சுருளிமலையில் உட்காந்துருக்குறோம். இன்றைக்கி கன்னிமார் ஃபுல்லாக நம்ம வீட்டு பெண்கள்ன்றோம். நம்ம அத்தை, அம்மா, அத்தை, சித்தி, நம்ம நாத்தனா, கொழுந்தியா, மக, அம்மா, பாட்டி, அம்மாச்சி, இவங்க ஃபுல்லாக நம்ம வீடு சப்தகன்னி தான். சப்தகன்னிலாம் வேறு யாரும் கிடையாது. இந்த உறவு முறை தான் சப்தகன்னிகள். எல்லாத்திலும் அனைத்திலும் தாய் சப்தகன்னி யார் அப்படின்னா ஆதிபராசக்தியில் ஏழா பிரிஞ்ச வந்து சப்தகன்னி. ஒவ்வொருத்தவங்க ஒரு குணம் முடிச்சிருக்காங்க அப்படின்னு வரம் கொடுத்துருவார் சிவன். எப்படி வரம் கொடுத்துறாரு? எல்லாத்துக்கும் வரம் கொடுத்துருவார். வரம் கொடுத்தவன் தலையில் கை வைக்கிறாங்க. அப்போ போய் பார்த்தீங்கன்னா அம்பாள்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து அவன் வரம் கொடுத்துருக்கிறேன், அவனை தண்டிக்கிறியா, நீ போய் தண்டி அப்படின்னா அவன் என்ன பண்ணுறான், தண்டிக்க போய் பராசக்தி போய் தண்டிக்க போனால் அவனும் வணங்கிடுறான். தாயே நீ கொடுத்த வரம் தானே, நான் எப்படி தண்டிக்க, தந்தை கொடுத்த வரம் நல்லா நல்ல வரம் தானே, நீ என்னை தண்டிக்கலாமா அப்படிங்கும்போது அவன் அமைதியாயிடுறான். ஓ, நம்ம கணவன் கொடுத்தா தானே தண்டிக்க கூடாதுன்னு வந்துடுறான். அப்போ வந்து முறையிடுறான், இப்படி நீ எல்லாருக்கும் வரம் கொடுத்துட்ற, ஊரில் பெண்களுக்கு ரொம்ப தீமையாக நடக்குது, ஊர்களுக்கு பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, என்னை மாதிரி ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதை மாதிரி நான் சிவசக்தியாக வேண்டாம், நான் சிவன் சக்தியாக இருக்கேன், நீ இருக்கனால இந்த எனக்கு குணம் இருக்குது, நான் தண்டிக்க மாட்டேன், நான் ஆதி சக்தியாக மாறிக்கிறேன், நான் நானாகவே இருக்கிறேன், பெண்கள் பெண்ணாகவே இருக்கின்றேன், ஆதி சக்தியாக மாறுறாங்க அந்த அம்மாள். ஆதி சக்தியில் உருவானவங்க தான் 7 பேர். உமா மகேஸ்வரி, சாமுண்டி, அம்மா பிரித்திங்கா தேவி, அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்திராணி, கௌமாரி, தாய் வாராகி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா 7 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு குணம், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு வேலை. அப்படி வேலை கொடுத்துட்டு வந்து பார்க்கும்போது கன்னிமார்னு சொல்லுவாங்க, வீட்டு பிள்ளைங்க கன்னிமார் அப்படின்னு இந்த கன்னிமாரியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த கன்னிமாரி, இந்த கன்னிமார்கிட்ட ஒரு தொடக்கம் பண்ணுறோம். நாங்கள் ஒரு பிரித்திங்கா தேவி ஆலயம் எழுப்புகிறோம். முத முத எல்லார்ட்டையும் சொல்கிறோம். அது எந்த இடத்துல சொல்கிறோம், இந்த இடத்துல இருந்து சொல்கிறோம். இந்த கன்னிமார்கிட்ட இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். நம்ம வீட்டு பெண் தெய்வம் மாதிரி நம்ம அம்மா, இவங்க சாமி கிடையாது. இந்த கன்னிமார் வந்து பார்த்திங்கன்னா சாமி தெய்வம்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் ஒருத்தி, நம்ம பாத பூஜை பண்ணி நம்மளை அழகு பார்க்க ஆசைப்படுறவ அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவைன்னு இந்த அம்மாட்ட இந்த கன்னிமார்கிட்ட உத்தரவு கேட்டு வந்து சொல்லியிருக்கிறோம். முருக வேலைப்பட்ட உத்தரவு கொடுத்தோம். எங்களை வழி நடத்துறதுக்கு இந்த கன்னிமார் அம்மாட்ட கேட்டிருக்கோம். 7 பேர் வேணும், சப்த கன்னி 7 பேர் எனக்கு வேணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆலயமாக 7 பேர்த்துக்கு ஒவ்வொரு ஆலயமாக எழுப்பிட்டு வந்திருக்கிறோம். அம்பாள் வந்து உமா மகேஸ்வரி பத்ராளி கோயில் எழுப்பியாச்சு. அடுத்து வாராய்க்கு நாங்கள் கோயில் எழுப்பிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரித்திங்கா தேவிக்கு எழுப்ப வரோம். அது இந்த அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்க வந்திருக்கிறோம். அந்த 7 பேர்த்தில் 3வது ஆளாக நம்ம எழுப்ப வந்திருக்கிறோம். அதுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு வணங்கணும். நாங்கள் போடி மாவனில் இருக்கன்குடி மாரியம்மன் கட்டுறோம், கோயில் கட்டியிருக்கிறோம். கௌமாரி இப்போ நாலாவது வந்துடுறாங்க. நம்ம இருக்கும்போதே இந்த 4 வேளையும் அம்பாள் எங்களுக்கு நடத்தி கொடுக்கணும். அம்பாள் வேண்டுதல் வச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க கன்னிமார் எல்லாருமே பெண்களை ஃபுல்லாக கன்னிமார் நினைங்க, பெண்கள் ஃபுல்லாக பைரவே நினைங்க. பெண் சாபம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. நான் தப்பு பண்ணாலும் யார் பண்ணாலும் பெண் சாபம் பொல்லாது. நம்ம யாருக்கு பண்ணாலும் சரி அந்த பெண் சாபம் பொல்லாது. அதை காட்டி ஆண் சாபம் அதை காட்டி பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கன்னிமாரா இன்னைக்கு தொடங்குங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கிடைக்கணும். இந்த பிரத்யங்கிரா தேவி ஆலயம் கட்டுறதுக்கு இந்த கன்னிமார்ட்ட வேண்டிக்கிறோம். நம சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க.